கிராம மக்களிடம் புளியம்பழம் உலுக்கிக் கொடுத்து அதிமுக வேட்பாளர் வாக்கு சேகரிப்பு சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக வேட்பாளராக களம் காண்பவர் சேவியர் தாஸ் தேர்தல் பரப்புரை இன்று மாலையுடன் முடிவடைய உள்ள நிலையில் இன்று காங்கிரஸ் அதிமுக பாஜக நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வருகின்றனர் பரப்புரையின் போது மக்களை கவரும் விதமாக வேட்பாளர்கள் வித்தியாசமான செய்கையில் ஈடுபட்டு வாக்கு சேகரித்து வருகின்றனர் சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை ஒன்றியம் திருமண வயல் என்ற கிராமத்திற்கு முன்னாள் நாடாளுமன்ற

கல்லன் பக்கத்துல பணம் குடிக்கிற ஒரு கிராமத்துல பிறந்தாலும் இதே மாதிரி ஒரு கிராமம் பா சிதம்பரம் அவர்கள் நாற்பது ஆண்டு காலம் வந்தப்ப ஒரு பந்தயத்தை துவக்கி வைக்கணும் இங்க வா அப்படின்னா உடனே நான் வந்திருக்கேன் நீங்க புரிஞ்சுக்கிறோம் அவர் உறுப்பினராக இந்த பகுதி நம்ம நம்மளோட பிள்ளைகள் தான் என்ன பண்றாங்க வெளிநாடு நோய் விளாடுறாங்க